நாம் சிறுவர் சிறுமியர்கள் குளத்தில், ஏரிகளில், ஆற்றில் குளிக்கும்போது எச்சரிக்கையாக இருப்பது அவசியம் மிகவும் தேவைப்படுகிறது. காரணம், மூளையை தின்னும் அமீபா என்ற அரிய வகை அமீபாக்கள் தற்போது கேரள குளங்களில் தென்பட ஆரம்பித்திருக்கிறது. இது முன்பு மேலை நாடுகளில் தான் அதிகமாக காணப்படும். தற்போது இந்தியாவிலும் அதுவும் கேரள மாநிலத்தில் வந்திருக்கிறது. நமக்கு அண்டை மாநிலமான கேரளாவில் இருப்பதனால் தமிழ்நாட்டில் உள்ள அனைவரும் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம் என்று மருத்துவர்கள் கூறுகிறார்கள். தற்போது கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டத்தில் உள்ள முன்னூரைச் சேர்ந்த ஐந்து வயது சிறுமி மே ஒன்றாம் தேதி வீட்டுக்கு அருகில் உள்ள குளத்தில் குளித்து கொண்டிருந்தார். அந்த சிறுமி உடன் இரண்டு சிறுமிகளும் குளித்தார்கள். அனைவரும் சிறுமிகள் தான். ஆனால் ஒரு சிறுமியிடம் மட்டும் காய்ச்சல், தலைவலி, வாந்தி போன்றவற்றால் பாதிக்கப்பட்டது. இதனால் அவரை கோழிக்கோடு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்தார்கள், சிகிச்சை அளித்தார்கள். அவருக்கு அசுத்தமான தண்ணீரில் குளித்ததால் மூளையை தின்னும் அரிய வகை நோயான அமீபிக் மெனிங்கோ என்செபாலிடிஸ் என்ற வகை அரிய நோய் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர் சிகிச்சையில் இருந்த சிறுமி சிகிச்சை பலனளிக்காமல் இறந்துவிட்டார். காரணம், அவருடைய மூளையை அந்த அமீபாக்கள் தின்றுவிட்டது. இதனால் அந்த பெண் மரணம் அடைந்து விட்டார். ஆனால் அவருடன் குளித்த இரண்டு சிறுமிகளுக்கு எந்த விதமான நோய் பாதிப்பும் ஏற்படவில்லை. இந்த சிறுமிக்கு தான் மூக்கு வழியாக அந்த அமீபா ஏறி மூளையை சென்றடைந்து அது மூளையை தின்று அவரை கொலை செய்தது, அவரை சாகடித்தது தெரிய வந்தது. அமெரிக்கா போன்ற வெளிநாடுகளில்தான் இந்த மூளை தின்னும் அமீபா தென்படும். தற்போது இந்தியாவில் கேரளா மாநிலத்தில் கண்டறியப்பட்டுள்ளது. கேரளாவில் ரெண்டாயிரத்தி பதினாறிலே இந்த அமீபா நோய் கண்டறியப்பட்டது. தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகிய நாடுகளில் இந்த நோயின் பாதிப்பு அங்கங்கே க கண்டறியப்பட்டது. பத்தாயிரம் பேர் பத்தாயிரம் பேரில் ஒருவரை மட்டும்தான் இந்த அமீபா நோயினால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்துள்ளார்கள். தமிழகத்தில் இதுவரை மூளை தின்னும் அமீபா நோய் பாதிப்பு தென்படவில்லை என்றாலும் கேரளா அண்டை மாநிலமாக இருப்பதனால் நமக்கு விரைவில் பாதிப்புகள் தென்பட ஆரம்பிக்கும். அல்லது பாதிப்பு தென்பட்டும் இதனால் தான் ஏற்படு ஏற்பட்டது சாவு என்பதை நாம் அறியாமலே இருக்கலாம். இந்த ஒற்றைச்செல் உயிரினமான அமீபா குளங்கள், ஏரிகள், ஆறுகளில் அதிகம் காணப்படும். அசுத்தமான தண்ணீரில் குளிக்கும்போது, முகம் கழுவும்போது மூக்கு வழியாக நமது நரம்பை தாக்கி சேதப்படுத்தி மூளையில் தொற்றை ஏற்படுத்தி நம் உயிரை பறிக்கும் அளவுக்கு சென்றுவிட்டது. ஆனால் ஒரு மனிதனிடம் இந்த நோய் மற்றவரிடம் பரவாது என்பது மிகவும் ஆறுதலான ஒரு செயலாக இருக்கிறது.
உலகளவில் இதுவரை இரநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்டோர் அமீபா நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இது அனைவரையும் தாக்காது. தாக்கினால் மிக தீவிரமான பாதிப்பு உண்டாகும். மனிதன் மூக்கு வழியாக நுழைந்து மூளைக்கு சென்று திசுக்களையும் நரம்புகளையும் தாக்கி சேதப்படுத்தும் தொட்டை இந்த அமீபாக்கள் ஏற்படுத்துகிறது. உயிரிழப்பை ஏற்படுத்தும் வகையில் ஆபத்தான மூளை தின்னும் இந்த நோய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதிகப்படியான தலைவலி, காய்ச்சல், வாந்தி போன்ற அறிகுறிகள் இருக்கும். நோய் தீவிரமடையும் போது வலிப்பு, கழுத்து இறுக்கம், தூக்கமின்மை, வாசனை இழப்பு, மாறுபட்ட மனநிலை, பிறழ்நிலை, பிரமை, சுவை உணர்தல் இழப்பு, மங்கலான கண் பார்வை, கோமா என்று படிப்படியாக நமது உயிரை பறித்துவிடும். புள்ளி விவரங்கள்படி அமெரிக்காவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றிலிருந்து ஆயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை நூற்றி ஐம்பத்தி நாலு பேர் இந்த அமீபாவால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் நாலு பேர் மட்டும்தான் உயிர் பிழைத்தார்கள். மீதி நூற்றி ஐம்பது பேரும் மரணமடைந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.